ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கம். இன்னைக்கு இந்த தொகுப்பில் நம்ம பார்க்க இருக்கிறது சென்னை மயிலாப்பூரில் அமைந்திருக்கும் ஆதிகேசவ பெருமாள். இந்த ஆதிகேசவ பெருமாள் இன்று மக்களை சந்திப்பதற்காக இந்த வீதி உலா வந்திருக்கார். மக்கள் வந்து அலைகடல் என திரண்டு இந்த எம்பெருமான் சீனிவாசனை தரிசனம் செய்ய வந்திருக்கார்கள். தெப்பத் திருவிழா. இந்த திருவிழா வந்து வருடத்தில் ஒரு நாள் இந்த சாமி வந்து வீதி உலா வந்து அந்த குளத்தில், அந்த சித்திர குளம், அந்த சித்திர குளம்னாலே வந்து ரொம்ப மயிலாப்பூரில் சித்திர குளம்னா ரொம்ப ஃபேமஸ்ஸு. அந்த சித்திர குளத்தில் வந்து ஆதிகேசவ பெருமாள் அந்த தெப்பத்தில் உலா வந்து மக்கள் எல்லாத்தையும் வந்து அவர் பார்க்குறாரு. எல்லாரும் வந்து சாதி மதம் வேதம் என்று எல்லாரும் பெருமாளை அன்னைக்கு தரிசிக்கலாம். அதாவது பெருமாளை தரிசிக்கணும்னா எல்லாருமே ஆலயத்துக்கு போகணும், ஆலயத்தில் போய் தான் பெருமாளை தரிசிக்கணும். ஆனால் வருடத்தில் வந்து இந்த நாள், இந்த தைப்பூசம் அன்று பெருமாள் வந்து மக்களை சந்திக்கிறதுக்காக வராரு. மக்கள் வந்து எப்படி இருக்கிறார்கள், அதாவது ஒரு சில உதாரணத்துக்கு உங்களுக்கு சொல்லணுன்னா, நாட்டுடைய மன்னர் வந்து எப்பாவது ஒரு முறை வந்து மார்வேடம் அணிந்து மக்களை சந்திக்க வருவார். ஏன் சந்திக்க வராருன்னா, இந்த மக்கள் எப்படி இருக்கார்கள், நம்ம ஆட்சியில் இந்த மக்கள் எப்படி இருக்காங்க, கஷ்டப்படுறாங்களா, யார் வசதியாக இருக்கா, யார் கஷ்டப்படுறா, யார் யாராருக்கெல்லாம் உதவி செய்கிறார்கள். அதாவது உதவிக்கரந்தான் இந்த பிரபஞ்சத்தில் உதவி செய்கிறவன் சொர்க்கத்துக்கு செல்வான் என்று சொல்லியிருக்காங்க. அதாவது உதவி தான், அறம் செய், அறம் செய்தவன் வந்து என்றைக்குமே வந்து தாழ்ந்தவனே இல்லை. அவன் எப்பயுமே உதவி செய்கிறவனை கண்டாலே யமதர்மனே வந்து பின்னோக்கி செல்வாராம். அவன்கிட்ட அவ்வளோ புண்ணியம் இருக்குடா, அவனெல்லாம் நீ தொடவே முடியாதும்பாங்களாம். அந்த அளவுக்கு இந்த உதவிக்கரன்றது. இந்த வருடத்தில் ஒரு நாள் வந்து பெருமாள் வந்து மக்களை சந்தித்து மக்களோட யார் யார் எப்படி இருக்காங்க என்னங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அவர்களுக்கு தேவையான வசதிகளையும், அவர்களுக்கு சிலர் வந்து நோய் நொடியில் இருப்பாங்க, சிலர் பண கஷ்டத்தில் இருப்பாங்க, சிலர் வந்து எல்லாமே இருக்கும் நிம்மதி இருக்காது. இப்படி ஒரு ஒரு மனிதர்களுக்கும், மனுஷனுக்கு ஐந்து ஐந்து விரல்கள் வெவ்வேறு ஒரு இதில் இருக்குது. அப்படி இந்த மக்கள் வந்து என்னதான் இருந்தாலும் அவங்களுக்கு ஒரு கஷ்டம்னு ஒன்று இருக்கும். சிலர் கோயிலில் தேடி போய் பெருமாளை சேவித்து பெருமாள்கிட்ட வந்து தன்னோட குறைய சொல்லி குறைகளை நிவர்த்தி செய்துக்கிடுவாங்க. ஆனால் இந்த வர முடியாதவர்கள் அவங்கெல்லாம் வந்து அவங்கள பார்க்குறதுக்காக இந்த பெருமாள் வந்து இந்த வருடத்தில் ஒரு நாள் அந்த தைப்பூசம் அன்னைக்கு வெளியில் வந்து மூணு நாலு நாள் வந்து அந்த தெப்பத்தில் வந்து வலம் வருவார். வெவ்வேறு வேடம் அணிந்து அவர் வருவார் இந்த மக்களை பார்க்குறதுக்கு. அப்போ இந்த மக்கள் எப்படி இருக்காங்க என்னன்னு தெரிஞ்சிட்டு அவங்களுக்கு தேவையான சில விஷயங்களை அந்த பெருமாள் வந்து செய்கிறாரு. அது வந்து தொண்டு தொட்டு நடந்துக்கிட்டு இருக்கு. இப்போ இதில் உங்களுக்கு உதாரணத்துக்கு ஒரு சிறிய பெருமாளை பற்றின ஒரு சிறிய கதை. ஹரித்துவாரில் வந்து பார்த்திங்கன்னா அந்த கங்கையில் புனித நீராடுறாங்க, எல்லாருமே புனித நீராடுறாங்க. ஆனால் யாருமே வந்து சொர்க்கத்துக்கு வரவே இல்லை. மகாலட்சுமி வைகுண்டத்தில் ஒரு முறை பெருமாள்கிட்ட கேட்குறாங்க, எல்லாருமே வந்து இந்த ஹரித்துவாரில் இந்த புனித நீராடுறாங்க, ஆனால் செய்த பாவங்களெல்லாம் போக்கி எல்லாருமே வந்து அந்த ஏன் சொர்க்கத்துக்கு யாருமே வரல அப்படின்னு கேட்குறாங்க. அது வந்து பெருமாள் சொல்கிறாரு, இதை வந்து உனக்கு சொல்லி புரிய வைக்க முடியாது, ஒரு நிகழ்வாகவே வந்து நான் உனக்கு செய்கிறேன் அப்படின்னு சொல்லி பெருமாள் வந்து மாறு வேடத்தில் மகாலட்சுமி பெருமாளும் வந்து வைகுண்டத்திலிருந்து பூலோகம் பூமிக்கு வராங்க. அப்படி பூமிக்கு வந்தவுடன் அந்த ஹரித்துவார் பகுதியில் எல்லாருமே அந்த புனித நீராடிட்டு வெளியில் வராங்க. அப்படி வரும்போது பெருமாள் வந்து ஒரு வயதான வேடம் அணிந்து வராரு. வரும்போது அந் மகாலட்சுமிகிட்ட சொல்கிறாரு, நான் இங்கே இருக்கும் ஒரு அசுத்தமான ஒரு சாக்கடை நீரில் வழுகி விழுவது போல் விழுந்து விடுகிறேன், என்னை காப்பாற்றுவதற்கு யாராவது வருவார்களா என்று நீ அவர்களிடம் உதவி கேள், யார் உதவுகிறார் என்று சொல்லியிருக்கார்கள். அதேபோல் பெருமாள் வழுகி அந்த அசுத்தமான நீரில் விழுந்து விடுகிறார். அப்பொழுது அந்த புனித நீராடி விட்டு எல்லோரும் வருகிறார்கள். அந்த எல்லோரிடமும் மகாலட்சுமி என்னோட கணவரை காப்பாற்றுங்கள் காப்பாற்றுங்கள் என்று கேட்கிறார். ஒருவரும் முன்வரவில்லை. நான் இப்பொழுதுதான் கங்கையில் ஸ்நானம் செய்து வருகிறேன், இந்த அசுத்தத்தில் நான் இறங்கினால் என்னோட பாவங்கள்லாம் மறுபடியும் என்னையே வந்து சேரும், அதனால் என்னால் உதவி செய்ய இயலாது அப்படி என்று சொல்லிவிட்டு சென்று விடுகிறார். இப்படி பலரும் சென்று விடுகிறார். ஒரு சிலர் வந்து முன் வருகிறார்கள் பெருமாளை காப்பாற்றுவதற்கு. அப்பொழுது அந்த மகாலட்சுமி அவர்களிடம் வைக்கும் கோரிக்கை என்னவென்றால், என் கணவரை தொட்டு தூக்க வேண்டும் என்றால் இந்த பிரபஞ்சத்தில் ஒருவர் கூட ஒரு சிறு பாவம் கூட செய்திருக்கக்கூடாது. அப்படி செய்தீர்கள் என்றால் என் கணவரை நீங்கள் தொட்டு தூக்கும்போது பஸ்பமாகி விடுவீர்கள் என்று மகாலட்சுமி சொல்ல எல்லோரும் பின்வாங்குகிறார்கள்.
ஏன் எல்லோருமே பாவம் செய்தவர்களா? இல்லை இல்லை, ஏதோ ஒரு முறையில் நான் ஏதோ செய்திருக்கிறேன், அதனால் என்னால் உன் கணவரை காப்பாற்ற இயலாது என்று சொல்லிவிடுகிறார்கள். ஒரு சிலவர், நீ இவ்வளோ அழகாக இருக்கே, இந்த வயதானவருக்கு பின் ஏன் செல்கிறாய், நீ சென்று உன் வாழ்க்கையை பார் என்று சிலர் சொல்கிறார்கள். மகாலட்சுமி விடவில்லை. மற்ற ஒருவரிடம் கேட்கிறார். அவரும் அதே பதிலை சொல்லிவிடுகிறார். இதற்கு என்னதான் தீர்வு என்று நினைக்கும் பொழுது ஒரு இளைஞர் வருகிறார். வந்து அவரை காப்பாற்ற முன் வருகிறார். அதே பதிலை இவரும் சொல்கிறார் அவரிடம். பரவாயில்லை, நான் வந்து சுத்தமாக இருக்கிறேன், நான் இந்த கங்கையில் நீராடிவிட்டேன், என் பாவம் அனைத்தும் போய்விட்டது, நான் எந்த பாவமும் செய்யாதவன், உன் கணவரை தொட்டு தூக்கினால் நான் பஸ்பமாக மாட்டேன் என்று சொல்லி மன உறுதியுடன் நம்பிக்கையுடன் காப்பாற்றுகிறார். காப்பாற்றும் பொழுது அவருக்கு வந்து பெருமாளும் மகாலட்சுமியும் காட்சி கொடுத்து, எவன் ஒருவன் தன்னை நம்பி இந்த புனித நீராடுகிறானோ அவன்தான் மோட்சம் பெற்று சொர்க்கத்துக்கு வருவான். இங்கு எல்லோருமே அவர்கள் அவர்களை நம்பவில்லை. இதில் குளித்தால் நம் பாவம் போகுமா என்று நம்பிக்கை இல்லாமலே பலர் இப்படி ஒரு காரியங்களை செய்கிறார். அதனால்தான் யாருமே சொர்க்கத்துக்கு வர முடியவில்லை. எந்த ஒரு மனிதனும் எந்த செயல் செய்தாலும் முழு நம்பிக்கையோடு செய்தால் அவன் செய்த காரியம் வெற்றியடையும். இதைத்தான் எம்பெருமாள் சீனிவாசன் சொல்கிறார். நீ கங்கையில் புனித நீராடினாலும் நம்பிக்கையுடன் நீ நீராடினால் உனக்கு சொர்க்க நிச்சயம். எந்த ஒரு முயற்சி செய்தாலும் நம்பிக்கை, அதாவது உன்மேல் நீ நம்பிக்கை வைத்து செய்தால் வாழ்க்கையில் நீ வெற்றி பெறுவை என்பதற்கு பெருமாள் சொல்லிய ஒரு சிறு கதை. அதை உங்களிடம் நான் சொல்லியிருக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் எல்லாரும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம கொடுக்குற ஆன்மீக தகவல் எல்லாமே உங்களுக்கு வரும். அடுத்த ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.